சகரியா பத்து ஒன்று சொல்லுகிறது, பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, வாழ்க்கை வறட்சியாய் போய்விட்டதா? எந்த ஒரு செழிப்பும் இல்லாமல் போய்விட்டதா? கடந்த ஆண்டு முழுவதும் வேதனைகளும் துக்கங்களும் தோல்விகளும் நிறைந்த வாழ்க்கையாய் இருக்கிறதா? இப்பொழுது தேவன் உங்களிடத்திலே சொல்லுகிறார், என்னிடத்தில் வேண்டிக்கொள், நான் உன் வாழ்க்கையிலே செழிப்பை தரப்போகிறேன், நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ எந்தெந்த காரியங்களிலே வறட்சியோடு இருக்கிறாயோ, எல்லாம் இழந்தவனாய் இழந்தவளாய் இருக்கிறாயோ, அவைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு ஆசீர்வாதத்தின் மழையை பொழிய பண்ணி உனக்கு நன்மையை உண்டாக்கப் போகிறேன். நீ களிகூறப் போகிறாய். உன் வீட்டார்களும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கப் போகிறீர்கள். எங்கெல்லாம் அவமானம் இருந்ததோ அங்கெல்லாம் நான் உன்னை உயர்த்தி உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன். நீ கீழாகாமல் மேலாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.